இருக்கிறோம். சூர்யா கேள்வியை முன்பே முன் வச்சுட்டேன், தொடருங்க.
நீங்களே சொன்னீங்க, பிரதமர் சந்திப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. அது பயனுள்ளதாக மாற வேண்டும். அப்படின்னா பார்த்துக்கோங்க, நாங்கள் அவரை பார்க்குறோம், அது மகிழ்ச்சி. ஒரு முதல்வர் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கான ஒரு போராளி. அவர் போனார், போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் போனார். ஏன்னா இது வரைக்கும் போய் போய் பார்த்து கேட்டு ஒன்றும் கொடுக்கல. போனார், அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, 15 நிமிஷம் 45 நிமிஷம் ஆக்குறாங்க, கேட்குறாரு, எல்லாம் பார்த்துக்கோன்றாரு. வெளில வந்து ஸ்மூத்தாக இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை, மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. ஆனால் அது பயனுள்ளதாக இருக்கட்டும். யாருக்கு? எங்கள் தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகளுக்கு, அவங்களோட கல்விக்கு, அவங்களோட மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு, அவங்களோட மீனவர்களோட பாதுகாப்புக்கு. இந்த மூணை கேட்டிருக்கேன். அதுக்கு மனசாட்சியோடு அவர் அது பயனுள்ளதாக மாற்றி கொடுக்கட்டும். நான் இன்னும் ரொம்ப திருப்தியாக ஊருக்கு போகிறேன். இதை அவர் முடிச்சுட்டு வந்துட்டார். இப்போ நம்ம இங்கே பயணம் பண்ணுவோம். இப்போ எங்கள்
இல்லை, அதில் இன்னொன்று வருது, ரொம்ப இனிமையாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிலாம் சொல்கிறார்ல. அப்போ அதுக்குள்ளேயே வந்து ஒரு நேர்மறையான அறிகுறியை சமிக்கையை கொடுத்துருப்பார்ல. அதான் ஆனால் இங்கே வந்து முரணாக பேசுகிறது எப்படி? இனிமை, மகிழ்ச்சி, அதுக்கப்புறம் அவர் கையில் தான் இருக்குது அப்படின்னா
பயனுள்ளதாக இருக்கணும் போதே நீங்கள், நான் ஏன் அதை தலைப்பாக வச்சு உங்கள்கிட்ட அழுத்தமாக சொன்னேன், பயனுள்ளதாக இருக்கணும்னா இதை மாதிரி கேட்டு கேட்டு அழுத்து பூச்சி எனக்கும்
நல்லா பேசுவாங்க, கேட்பாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்கங்கிறீங்களா?
அர்த்தம் தானே சார். கேட்டு கேட்டு அழுத்து பூச்சி எனக்கும். இதுக்கு மேலே முடிவை நீங்கள் எடுங்க. பார்க்குறேன், பேசுகிறேன், மகிழ்ச்சியாக இருக்கேங்கிறதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு இந்த மகிழ்ச்சிங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. நான் போராளி, இங்கேயும் போராடிட்டு போகிறேன், இதான் அர்த்தம். அப்புறம் மீதி அடுத்த டாபிக் வருவோம். இவர் வரதராஜன் சார்கிட்ட, நீங்கள் தங்க வரதராஜன் சார்கிட்ட ஒரு 5-6 கேள்வியெல்லாம் கேட்டீங்க. கல்வியை பற்றி கேட்டீங்க. அப்புறம் அது ஹிந்திக்கு போயிட்டார். அப்புறம் திரும்பி மெட்ரோ ரயிலுக்கு வந்தீங்க. அவரே ட்ரெயின் ஏறி வெளியூர் போயிட்டார். இதெல்லாம் விட்டு அப்புறம் மூணாவது சப்ஜெக்ட் அப்புறம் பேசுவோன்ட்டீங்க. நான் என்ன அவர்கிட்ட கேட்குறேன், இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறதுலலாம் ஒரு சிக்கல் இருக்குன்னாரு கடைசியாக. இந்த சிக்கல் என்ன சிக்கல்? இந்த சிக்கலை தீர்த்து வைக்கிறது யார்கிட்ட போகணும்? அமெரிக்காக்காரன்ட்ட போகணுமா? ஆப்கானிஸ்காரன்ட்ட போகணுமா? பாகிஸ்தான்காரன்ட்ட போகணுமா? யார்கிட்ட போகணும்? என்ன சிக்கல்? ஏங்க, நீங்கள் ஒன்றிய அரசு, நாங்கள் மாநில அரசு, ரெண்டு பேருக்கு நடுவில் கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எனக்கு ஸ்டேட் லிஸ்ட்டு, உனக்கு சென்ட்ரல் லிஸ்ட்டு, ரெண்டு பேருக்கும் நடுவில் கன்கரண்ட் லிஸ்ட்டு. நீ கன்கரண்ட் லிஸ்ட்டில் ஒரு சப்ஜெக்ட் இருந்தால் என்னைய கேட்காம நீ எதுவும் பண்ணாத. நான் வந்து உன்னை கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு ப்ராப்பராக என் ஃபைலு ஓன்ட்ட வரப்போகுது, நீ அப்ரூவ் பண்ண போகிற, திரும்பி போக போகுது. இவ்வளோதாங்க. இது ஒரு புரிதல் இருக்கணும். நான் திரும்பியும் இவரை கேட்பேன், என்னங்க பொய் பொய்யா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, மாநிலத்தில் கட்சி நடத்துறது பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்குது.
இந்த கட்சி என்ன உரிமைக்காக தமிழ்நாட்டில் தேர்தல் காலத்தில் நான் ஆட்சிக்கு வருவேன், இல்லை 4 எம்பி வருவேன், எம்எல்ஏ வருவேன்னா, இருக்க 4 எம்எல்ஏவே ஏதோ ஒரு திராவிட கட்சி குதிரையில் ஏறி கோட்டைக்கு வந்தால் உண்டு. அப்படி இல்லைன்னா கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டுக்கு தான் போகணும், வேறு வழி கிடையாது. இது வரைக்கும் வந்த வரலாறே கிடையாது. நான் திரும்பி உங்கள் கட்சி தமிழ்நாட்டில் பெரிய போராளி மாதிரி இவ்வளோ வசனம், நீங்கள் இங்கே வந்து உட்காந்து டிவிலையும் உட்காந்து ஒரு 25 வருஷம் ஆண்ட மாதிரி தமிழ்நாட்டோட மக்களோட தட்பவெட்ப சூழலை புரிஞ்ச மாதிரி அவர் பேசுகிறாரு. இந்தி 3வது மொழி, ஏங்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் என்ன, அதில் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் நீங்கள் ஏமாத்தாதீங்க. இந்தி பிரச்சனை, இந்தி வந்தால் உங்களுக்கு என்ன, இந்தி தெரியாதா? சிபிஎஸ் ஸ்கூல் இல்லையா? கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இல்லையா? ஏன் படிக்கக்கூடாத ஏழை மாணவன்? அடாடாடாடாடா, என்ன அக்கறை அண்ணனுக்கு. நான் திரும்பி கேட்குறேன், இந்தி வேண்டான்னு செத்தவன் தமிழ்நாட்டில் 50-100 பேர், இந்தி வேணும்னு செத்தவன் எத்தனை பேர்?
இன்னும் கூட
மக்களை கூப்பிட்டு போராட்டத்தை அறிவிக்க சொல்லுங்கள் இவரை. இந்தி வேணும்னு பிஜேபி மக்களை கூப்பிட்டு போராட சொல்லுங்கள். போராடுறதுக்கு ரோட்டுக்கு தலைவன் வராரான்னு பார்ப்போம். இதை பகிரங்கமாக பேசுவோம். சும்மா உட்காந்து இந்தி சப்ஜெக்ட்லாம் இவர் பேசி நாங்களும் 75 வருஷம் போராடி பல பேர் பறி கொடுத்துட்டு திரும்பி இங்கே வந்து உட்காந்து இவர் 10 புள்ள பெற்றவளுக்கு தலைச்சம் புள்ளகாரி வைத்தியம் பண்ணுறாங்களாம். இவர் இந்தியை பற்றி எங்களுக்கு சொல்லித் தர்றாரு. ஏங்க சார் ஃபண்டை ரிலீஸ் பண்ணல?
சார் இந்தியெல்லாம் திணிக்கலைங்க, நீங்களா திணிக்கிறதா சொல்றீங்கன்னு தான் அவர் சொல்றாரு.
சப்ஜெக்ட் சார் நான் சொல்லவா? பன்னெண்டுக்கு அண்ணன் தேத்தே சொல்கிறேன். மும்மொழி கொள்கைன்னு ஒன்று கொண்டு வரீங்க, புதிய கல்விகள் கொண்டு வரீங்க. எங்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெளிவானவர், ஓப்பனாக சொன்னார், துணிச்சலாக சொன்னார். நீ ஃபண்டு ரிலீஸ் பண்ணு, பண்ணாமல் போ, எனக்கு அது அவசியம் கிடையாது. என் பாலிசிலேருந்து தலை போனாலும் கையெழுத்து போட மாட்டேன். அது புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஐயோ புரிஞ்சாதானையா நான் கையெழுத்து போடுறதுக்கு? ஒரு இளவும் புரியலை, ஏன் கையெழுத்து போடணும்? ஓப்பனில் சொல்லிட்டு முடியாதுன்ட்டு போயிட்டார். நீ ஃபண்டு அனுப்புனாதான், நீ என்னை மிரட்டி பார்க்குறியா? ஃபண்டு அனுப்புனாதான் வாத்தியாருக்கு சம்பளம் இல்லைன்னு நினைக்கிறியா? என் ஸ்டேட் கவர்மெண்ட்டே கொடுக்கும், பாலிசியில் மாற மாட்டேன்ட்டார். உறுதியா? நான் இவரை கேட்குறேன், எங்கே திணிக்கலன்னு. மும்மொழினா என்ன, எந்த எதில் வரீங்க? அண்ணன் கூட சொன்னார், 22 அஃபிஷியல் லாங்குவேஜ், அதில் வந்தால் என்ன சார், ஏதோ ஒன்று படித்தா என்ன சார்? எதுக்கு வாத்தியார் இருக்கான், எதுக்கு இருக்கார்? தமிழ் ஆங்கிலம் பண்ண சொன்னார். தமிழ் உன் தாய்மொழியை நான் தொந்தரவே பண்ணல, வச்சுக்க. ஆனால் ஆங்கிலம் ஒன்று, அது தேசிய மொழி, அதையும் வச்சுக்க. இன்னொரு மொழி வரணும். அந்த இன்னொரு மொழி இருக்குது பாரு, அந்த மொழியில் 22 மொழியில் இந்தியை தவிர சமஸ்கிருதம் அட விட்டுருங்க, எந்த மொழிக்கு வாத்தியாருங்க இருக்குது? அப்போ அவன் என்ன செய்வான்? சேர்க்கும்போது இவர் பிள்ளைய கொண்டு சேர்க்க போகிறாரு.
நான் சேர்க்கணும்னு முடிவு பண்ணால் ஹிந்திக்கு மட்டும்தான் வாத்தியார் இருக்கான், இல்லைன்னா சேர்க்கவே மாட்டேன், வெளில போய்டு, அட்மிஷனே கிடையாதுன்ட்டா நான் என்ன பண்ணுவேன்? என் புள்ள படித்தாகணும், சரி ஹிந்தியே எடுத்துக்கிறேன் சார்.
மறைமுக திணிப்புங்கிறீங்க.
ஓப்பனாகவே திணிக்கிறது, வாத்தியார் கிடையாது, ஹிந்திக்கு மட்டும்தான். நாங்கள் இந்தி ஒழிக்கணும் தான் கத்தணும். ஆனால் ஹிந்திக்காரன் இங்கே வாழக்கூடாதுன்னு கத்தலை, இந்திக்காரன் வரக்கூடாதுன்னு கத்தலை. அது பண்ணது எங்கள் தப்பு. நாங்கள் அன்னைக்கே இந்தி ஒழிக்கணும்னு சொன்ன மாதிரி ஹிந்தி பேசுகிறவன் எவனும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நாங்கள் அதெல்லாம் செய்யலை. இப்போ நான் என்ன இவரை கேட்குறேன், இருங்க இருங்க சார், ரொம்ப அக்கறையாக பேசுகிறாருல சார், உதாரணத்துக்கு தான் சொன்னேன்.
தமிழ்நாட்டுக்காரங்க பிற மாநிலங்களில் போய் இருக்காங்கல்ல,
இங்கே பாருங்க, கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கிட்டா நீ போய் பைபிளை படி, இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கிட்டா நீ போய் குரானை படி. இது ரெண்டையும் படிக்க மாட்டேங்கிறவனுக்கு அங்கே வேலை இல்லை. இந்தி படிக்கணும் அப்படின்னு நினச்சா பிஜேபிக்காரனுக்கு ஹிந்தி வேணும்னா போய் ஹிந்தி இருக்கிற இடத்துல எங்கே வேணாலும் போய் படி. பிஜேபியில் இருக்கவன் முதல்ல ஹிந்தி படி, அது ஏன் இங்கே படிக்கிற, எங்கே வேணாலும் படி.
தமிழ்நாட்டிலே இருக்குது ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது தமிழ்நாட்டில், 2 இடத்துல இருக்குது, சென்னையிலையும் திருச்சியிலையும்.
நாங்கள் ஒன்றே ஒன்று சொன்னோம், திணிக்கிறது தப்புன்னு சொன்னோம், படிக்கிறது தப்புன்னு சொல்லலை. இந்தி ஒழிகன்னு சொன்னோம். ஹிந்தி பேசுகிற ஒருத்தனை கூட நாங்கள் அடித்தது கூட கிடையாது. இந்தி பிரச்சார சபாவை ஒரு நாளும் மூடினது கிடையாது. இதெல்லாம் அவங்களுக்கு புரியணும். மாநில உரிமையை பற்றியோ இல்லை இந்த பாலிசியை பற்றியோ இவர் தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்து தங்க வரதராஜன் மாதிரி, வானதி சீனிவாசன் சகோதரி மாதிரி, அண்ணாமலையே வச்சுக்குவோம், நீங்கள் எல்லாம் அரசியல்வாதி. ஆனால் எதுக்கு இங்கே அரசியல் பண்ணுறீங்க? எங்களில் மாநில ஊற்றுற படிக்கிற பிள்ளைங்களுக்கு 2000 சொச்சம் கோடி வரல, 2152 கோடி வரல. ஒன்றிய அரசு உட்கார்ந்துட்டு நீ கையெழுத்து போட்டால் தான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஃபண்டு வாத்தியாருக்கு போகிறதுக்கு இல்லை, நிறுத்திட்டோம். இது உங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமையா? இதுக்கு தான் நீங்கள் கட்சி நடத்துகிறீங்களா? நான் திரும்பி கேட்குறேன் சார்.
சரி, கேள்விகளை முன் வச்சுட்டீங்க.
அன்னைக்கு இந்திக்காக நாங்கள் ஓப்பனாக பேசணும் சார், பல பேரை இழந்தோம்.
வரதராஜன் அவருடைய பதிலை பெறுவோம். அடுத்து வர்றேன் இனியன் உங்கள்கிட்ட.
ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கூடத்தையே மூடுற நிலைமை வந்ததுன்னா ஒரு பாஜக இங்கே இருப்பாங்க சார்.
சரி
என்ன சார் நியாயம்? இவர் வந்து தெளிவாக பேசுகிறாரு சார்.
வரதராஜன் சரி சூர்யா மீண்டும் அந்த இடத்துக்கு தான் வர்றாங்க. கடல் தாமரை மாநாடு வரைக்கும் நடத்தி எதிர்கட்சியாக இருக்கிறப்பே மீனவர்களுக்காக குரல் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து
சார் நீங்கள் ஒன்றே ஒன்றா புரிஞ்சுக்கிங்க, அவர் புரிதல் இல்லாமல் 2-3 கொஸ்டினை முன்னால் வச்சார். நீங்கள் கூட நாங்கள் கேட்குற கொஸ்டினை கூட நீங்கள் அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்க, நீங்களும் முக்கி தான் பார்த்தீங்க, ஒன்றும் வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, கச்சத்தீவை நாங்கள் கொடுத்தோம் அப்படி நான் மாநில அரசு கொடுக்கறதுக்கு அதிகாரமே இல்லை சார். நாங்கள் இங்கே உட்காந்து என்ன கம்பு வச்சு தடுக்கிறதா? சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டு அன்னைக்கு அது கண்டன நாள் அப்படின்னு தமிழ்நாட்டில் கெசட் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். சட்டமன்றத்தில் அன்னைக்கு அது கண்டன நாள் அப்படின்னே போட்டிருக்கோம். அதெல்லாம் அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்போ எனக்கு அதை விட்டுருங்க. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் தான் கச்சத்தீவை நாங்கள் கொடுத்ததா இருக்கட்டும், 10 வருஷமாக நீங்கள் எந்த கோயிலில் சார் மணி பூஜை அடித்து நடத்திக்கிட்டு இருந்தீங்க, மீட்டு வர வேண்டியதானேன்னு கேட்டீங்க.
நடக்கலை. நான் திரும்பி இவரை கேட்குறேன், செய்வோம் சார், இப்போ தானே ஸ்டெப்பு சார், இப்போ தானே ஸ்டெப் எடுக்கிறோன்னாரு, படை எடுக்கிறோன்னாரு.
வர்றேன் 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 வரதராஜன் வர்றேன்.
எதில் படையெடுக்க போகிறாரு தங்க வரதராஜன்? குதிரைப்படையா யானைப்படையா? ஏதாவது கேட்டால் சொல்லுங்கள், ஏற்பாடு பண்ணி விட்றோம்.
சார் 50 வருஷத்துக்கு ஆன ஒரு இதை நான் உடனே எப்படி சார் செய்ய முடியும்?
இதெல்லாம் நடக்கிற அப்படி பார்த்தா நான் திரும்பி அவரை கேட்பேன், அகண்ட பாரதம் அமைச்சே தீர்வோங்கிறத அவங்க கொள்கையே.
அதுக்கான முயற்சி மெல்ல மெல்ல எடுத்துட்டு தானே இருக்கேன். வர்றேன்.
எங்க ஆப்கானிஸ்தான் மேலே பாகிஸ்தான் மேலே படையெடுப்பாரா? பகிரங்கமாக சொல்லுவாரா? டேட் அறிவிப்பாரா? இவர் என்ன சார், இவருக்கு என்ன சார் தெரியும்?
சரி, இல்லை அப்படி தனிப்பட்ட முறையில் சொல்லாதீங்க, நீங்கள் கருத்தியெல்லாம் வந்துருங்க.
அதை விட்டுட்டு சார் நீங்கள் பாருங்கள், இந்தி நீங்கள் ஒரு திமுகவை சார் இருங்க சார், ஒரு திமுகவை எதுவுமே தெரியாமல் இவரை மாதிரி வந்து உட்கார்ந்து திமுக ஆட்சி தான் கச்சத்தீவை கொடுத்ததுன்னா நீங்கள் அகண்ட பாரதத்தை அமைச்சு வைக்கிறது ஏற்பாடு பண்ணுவாங்க.
தனிப்பட்ட முறையில் எதுவும் பேச வேணாம். இல்லை
எதுவுமே தெரியாமல் இவர் பேசுகிறாரு, என்னைய தலையாட்டிட்டு போக சொல்கிறீங்களா?
குற்றச்சாட்டம் வச்சிருக்காரு, மறுக்கிறீங்க, தொடர்ந்து வாங்க. தனிநபர் தாக்குதலாம் வேண்டாம்.
ஒன்று சார்,
கருத்தியல் ரீதியாக நீங்கள் கடுமையான வாதங்களை முன்வைவீங்க, கடுமையான வார்த்தைகளை முன்வைக்காதீங்க.
நான் அவரை தாக்குதல் நடத்த மாட்டேன்.
ம்
இவரை ஏன் தாக்குதல் நடத்த போகிறேன்?
ம்
நான் பாலிசியை தான் சொல்கிறேன். அவருக்கு தெரியலைங்க பாலிசி, அவங்க பாலிசி. இவரை வேணால் சொல்ல சொல்லுங்கன்னு சொன்னேன்.
சரி,
நான் இன்னொன்று சொல்கிறேன், 145 மீனவர்கள் இப்போ ஜெயிலில் இருக்கான், இலங்கை சிறையில் இருக்கான். இது வரைக்கும் என்ன பண்ணீங்க? முப்படையை கையில் வச்சுக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டீங்களா? இல்லை அவர் சொல்கிறாரு ஒருத்தன் செத்தானா அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரில இருக்குது. நீ எவனுமே சாவலையே, ஏன் சுட்டுக் கொள்ளலையே?
இல்லை அப்படி இல்லை, உயிரிழப்பு என்பதை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். கடந்த 10 ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில்
இப்போ நாங்கள் போய் சொன்னோமா 145 பேர் உள்ளே இருக்கான், என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவீங்கன்னா கேள்வி. 191 படகு சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு, என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவீங்க? இது கொஸ்டின். இவ்வளோ நாளாக அதுக்கு பதில் தெரில, நீங்கள் அதை சொல்லியிருக்கணும். இன்னொன்று, நீங்கள் தான் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒருங்கிணைந்த ஸ்கீமில் ஒரு ஒன்று மெட்ரோவுக்கு உங்கள் நிதியமைச்சர் தான் பட்ஜெட்டில் வசனம்
ஒப்புதல்லாம் கொடுத்துருக்காங்க 2019 சொல்கிறாங்க. இனியன் குறுக்கிட்டீங்க.
பேசினது. இப்போ அதை போய் சார் அதை போய் கேட்டால் இவருங்க வந்து உட்கார்ந்து சிக்கல் இருக்குன்னா யாருக்கிட்ட பஞ்சாயத்து பண்ணி சிக்கலை தீர்க்கிறது?
முதலமைச்சர் இன்னைக்கு அதை குறிப்பிட்டிருக்காரு, இந்த மனுவில் இருக்கு. சரி சரி, இனியன்.